ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முருங்கைக்கீரை, பச்சரிசி, சாரி இட்லி அரிசி, சவ்வரிசி இதெல்லாம் வச்சு ஒரு ஹெல்த்தியான டிஃபன் தாங்க செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரையை நான் அப்படியே போட்டிருக்கேன். அதை லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கி கூட நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க. இட்லி தோசைக்கு மாவு இல்லாதப்ப இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்திங்கன்னா இந்த கப்பால் ஒரு கப்பு கேழ்வரகு எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் எடுத்துக்கலாம். அதே கப்பால் பார்த்திங்கன்னா நான் இட்லி அரிசி அரை கப்பு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துப்போம். அதே கப்பால் அரை கப்பு கடலைப்பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் அரை கப்பு சவ்வரிசி, மாவு சவ்வரிசின்னு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இதையும் ஊற வச்சுக்கலாம். சவ்வரிசி மட்டும் வேறு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாம். நல்லா களைஞ்சிட்டு ஒரு மூணு வாட்டி நல்லா இதேமாதிரி கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஊற வச்சிடலாம். நான் பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி எடுத்துப்போம். நல்லா ஊறட்டும், ஓவர் நைட்டு நல்லா ஊறட்டும். நீங்கள் காலை நைட்டுக்கு செய்கிறதுனா காலையிலே ஊற வச்சுருங்க, காலையில் செய்கிறதுனா நைட்டுக்கு ஊற வச்சுருங்க. அதேமாரி சவ்வரிசியும் நல்லா கழுவிட்டு ஊற போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஊற வச்ச சவ்வரிசி, கடலைப்பருப்பு, அரிசி, கேழ்வரகு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் பார்த்திங்கன்னா சவ்வரிசியும் இதோட சேர்த்துட்டேன். நம்ம ஊற வச்ச தண்ணியை இருத்துட்டு இப்போ வேறு தண்ணி ஊற்றிக்கலாம். வேறு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்னென்ன சேர்த்து அரைக்கிறதுன்னு பார்ப்போம்.
ரெண்டு வாட்டி அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு நாலு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு க்ளீன் பண்ணி அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. முழுசு முழுசாக போடாமல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். நீங்கள் கீரைக்கு பதில் கேரட்டு கூட துருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம் இதெல்லாம் வந்து நான் அரைச்சிட்டேன். நீங்கள் இந்த சமயத்தில் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாலாம் முழுசாக அப்படியே கட் பண்ணி போட்டு சாப்பிடும்போது, சின்ன குழந்தைங்க சாப்பிடும்போது உரைக்கும். அரைச்சிட்டோம்னா தெரியாதுல்ல, அதனால தான் நான் அப்படியே அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு செய்யும்போது நம்மளுக்கு அது இருக்கிறது தெரியாது. நான் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன், நீங்கள் கேரட்டு கூட துருவிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா கலந்துட்டாச்சு. வாங்க நம்ம தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துப்போம். இப்போ நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் மேலே கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாங்க. நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்குவோம். ஒரு பக்கம் வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க. இதை திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்தோம்னா அருமையான கேவுரு மாவு அடை ரெடி ஆகிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்லாம், பெரியவங்களும் எல்லாருமே சாப்பிட்லாம். கீரை சேர்த்துட்ருக்கோம். கீரை நம்ம வேகும் போதே நல்லா வெந்துடும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எதனாலும் வச்சு சாப்பிட்லாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.